சினிமா நேயர்களுக்கு அன்பு வணக்கம். Welcome to Empty Thiraai. இந்த ஷோவில் கூலி படத்தினுடைய பாக்ஸ் ஆஃபீஸ் ரிப்போர்ட் தான் நம்ம பார்க்க போகிறோம். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் கூலி திரைப்படம் கடந்த பதினாலாம் தேதி திரையரங்கில் வெளியாச்சு. முதல் நாளிலிருந்தே இப்படத்தினுடைய வசூல் குறித்து தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வரோம். இந்த படம் முதல் நான்கு நாட்களில் பாக்ஸ் ஆஃபீஸில் நல்ல வரவேற்பை பெற்றது. கிட்டத்தட்ட நானூறு கோடி வர நான்கே நாளில் வசூல் சாதனை படைச்சது. இதற்கு முன் வெளிவந்த மற்ற நடிகர் படங்கள் வசூல் சாதனையை கூட தொடர்ந்து முறியடிச்சு வருகிறது. தமிழை தாண்டி கன்னடம், இந்தி, தெலுங்கு ஆகிய மொழிகளில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது கூலி. கேரளாவில் இந்த படம் நஷ்டத்தை சந்தித்துள்ளதா சொல்லப்படுகிறது. கிட்டத்தட்ட நாலுல இருந்து ஐந்து கோடி வரை இந்த படம் நஷ்டத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த நிலையில பன்னெண்டு நாட்கள்ல உலக அளவுல கூலி திரைப்படம் எவ்வளவு வசூல் பண்ணிருக்கு அப்படின்ற மாதிரி தகவல் வெளியா இருக்கு. அதன்படி இதுவரைக்கும் கூலி படம் உலக அளவுல நானூத்தி தொண்ணூறு கோடி வசூல் பண்ணியிருக்கிறதா சொல்றாங்க. வருகிற நாட்கள்ல பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த படம் எவ்வளவு வசூல் பண்ணுது அப்படின்ற மாதிரி. ஆஹ், அடுத்த அப்டேட்ல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.